வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ பொங்கலுக்கு உண்டான பரிசு தொகை வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. அதை பற்றி தான் இந்த இன்றைக்கி வீடியோவில் நான் ஃபுல்லாக சொல்ல போகிறேன். ஸோ யார் யாருக்கு எலிஜிபிள், என்னோடய ரேஷன் கார்டுக்கு அந்த பரிசு தொகை வந்து எலிஜிபிளாக கிடைக்குமா, அது எப்படி நான் ஆன்லைனில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பா இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ என்னோடய சேனலுக்கு நீங்கள் புதுசா வந்திருக்கீங்கன்னா மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்தீங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? ஓகே, இதில் வந்து நான் இந்த வெப்சைட்டை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஆல்ரெடி இந்த வெப்சைட் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? ரேஷன் கார்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இ ரேஷன் கார்டு டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத பற்றி சொல்லியிருப்பேன் இல்லையா? ஸோ அதே வெப்சைட் தான். அதில் பயனாளர் நுழைவு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ரைட் சைடு பதிவு செய்யப்பட்ட பயனாளர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் உங்களோட மொபைல் நம்பரை கொடுக்கணும். மொபைல் நம்பர் வந்து எது வேணாலும் கொடுக்கலாமா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. உங்கள் ரேஷன் கடையில் கார்டில் எந்த மொபைல் நம்பர் நீங்கள் லிங்க் பண்ணி கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பர் தான் கொடுக்கணும். ஏன்னா ஓடிபி வரும். ஸோ அந்த மொபைல் நம்பரை கொடுத்துட்டு கீழே கேப்சா இருக்கும். அந்த கேப்சாவை பார்த்து அப்படியே டைப் பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கடவுச்சொல் வரும். ஏழு கடவுச்சொல் வந்து உங்களுக்கு வரும். ஏழு இலக்க கடவுச்சொல். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைமு கிட்டத்தட்ட ஃபைவ் மினிட்ஸ் இருக்குது. ஸோ அஞ்சு நிமிஷம் இருக்குது உங்களுக்கு. ஃபைவ் மினிட்ஸில் உங்களுக்கு வந்து அந்த ஓடிபி வரும். ஸோ ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு தான் வரும். வேறு மொபைல் நம்பர் கொடுத்தா வராது. அங்கேவே உங்களுக்கு எரர் அடிக்கும். ஸோ அதனால் அந்த ஓடிபியை நீங்கள் இங்கே டைப் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ நான் வெயிட் பண்ணுறேன், எனக்கு ஓடிபி வரட்டும். வந்ததும் உங்களை மொபைல் நம்பர் கீழே எல்லாமே நம்பர்ஸாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ நம்பர்ஸை வந்து இங்கே டைப் பண்ணிவிடுங்க. டைப் பண்ணிவிட்டு அந்த ப்ளூ கலரில் பதிவு செய் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அடுத்த பேஜுக்கு போகும். உங்களோடது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக லாகின் ஆகிடும். சரிங்களா? லாகின் ஆகிறது இப்படி தான் ஷோ ஆகும். இது ஜஸ்ட்டு பிளாக் கொடுத்துருவோம். ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேர், உங்களோட கார்டு டைப்பு எல்லாமே ஆல்ரெடி நான் பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். குடும்ப அட்டை மேக்ஸிமம் அரிசி அட்டைன்னு இருக்குல்ல, அது இருந்தாவே உங்களுக்கு எலிஜிபிள் தான். அடுத்து லெஃப்ட் சைடு உரிமை வழங்கல்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா? அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அதாவது இந்த மாதத்துக்கு உண்டான பொருட்கள் வந்து என்னென்ன அவைலபிளாக இருக்குது, இன்னும் நீங்கள் எதுவும் வாங்கலை அப்படின்றத டீட்டெயில் இங்கே ஷோ ஆகும். ஓகே, நம்ம பார்க்கலாம் பொங்கல் பரிசு தொகை இருக்கான்னு பார்க்க. எஸ், பொங்கல் பரிசு தொகை கரி கண்டிப்பாக இருக்குது. இந்த கார்டுக்கு உண்டான பொங்கல் பரிசு தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்லிட்டு அவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து இந்த கார்டுக்கு உண்டான பரிசு தொகை இருக்குது. ஸோ ஆயிரம் ரூபாய் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் இல்லாமல் பொங்கல் வேட்டி ப்ளஸ் சேலை இது ரெண்டும் கொடுக்குறாங்க, அதுவும் எலிஜிபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த மந்த் என்னென்ன ப்ராடக்ட் வந்து வாங்கலை, அப்படின்ற டீட்டெயிலும் தெரியும், வாங்கினதுக்கு உண்டான டீட்டெயிலும் தெரியும். எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா, பொருட்களில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அரிசி இருக்குது, சரிங்களா? அரிசியில் உரிமை வழங்கல் அப்படின்னு இருக்கா? ஸோ அதில் பதினஞ்சு கிலோ அரிசி இந்த கார்டு கொடுக்குறாங்க. வாங்கிய அளவு ஜீரோவில் இருக்குது. அப்போ வந்து வாங்கலன்னு அர்த்தம், சரிங்களா? அங்கே வந்து வாங்கிட்டீங்க அப்படின்னா அங்கே ஒன்றுன்னு காமிக்கும். மீதமுள்ள அளவு பதினஞ்சு கிலோ அப்படியே தான் இருக்குது, சரிங்களா? அவங்க இன்னும் அந்த கார்டுக்கு உண்டான அரிசி எதுவுமே வாங்கலை, மண்ணெண்ணெய் வாங்கலை, பாமாயில் வாங்கலை, அரிசி வாங்கலை, எதுவுமே வாங்கலை, சரிங்களா? அப்போ இந்த மந்த்து டைம் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இது இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் செக் பண்ணணும் உங்களோட கார்டுக்கு பொங்கல் பரிசு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த மந்த்துக்கு உண்டான பொருட்கள் வாங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக செக் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த பல தகவலோடு சந்திக்கிறேன். அதுவரை உங்களுடைய விடைபெறுவது சக்தி. பாய்.